வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஆர்டி ஆஃபீஸுக்கு பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே ஒரு 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1800 சதுரடியில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்துருக்கு. டியூப்ளெக்ஸ் டைப், அதாவது உள்ளோடி படி போட்டு மேல் மாடிக்கு போகிறது மாதிரி இருக்கும். 20 அடி road, panchayat water connection already இந்த லைனில் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு தீர்வு போட்டிங்கன்னா பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது வீடு. மேற்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது வேலை. உள்ள ஃபுல் ஃபர்னிஷ்டு, உங்களுக்கு எல்லா வேலையும் மிச்சம். கபோர்ட் ஒர்க்லேருந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அப்ரூவல் பிளாட்டு, லோன் உடனே கிடச்சிரும். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நல்லா இருக்குது வீடு. வீட்டோட என்ட்ரன்ஸ் மெயின் கேட் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார் பார்க்கிங் 10க்கு 33 அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு சின்ன கார் விட்றது மாதிரி ஒரு நல்ல ஏரியா. 2 பைக் விட்டுக்கலாம், ஒரு கார் விட்டுக்கலாம். வீட்டை சுற்றி வந்துடலாம். சுற்றி காம்பவுண்ட் போட்டு கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் வால் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு போரு ஒரு சம்பு ரெண்டுமே இருக்குது வீட்டுக்கு. நல்லா சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்குது வீடு. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. மெயின் டோர், ஜன்னல், நிலை A to set கம்ப்ளீட்டாக 3 கதவுமே தேக்கூட்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் 10க்கு 16 அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாமே ஒவ்வொன்றும் சொந்த வீட்டுக்கு கட்டுற மாதிரி பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது வீடு. உள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பெரிய ஷோகேஸ், அப்படி ரைட் சைடில் ஒரு பூஜை ரூம். ஷோகேஸுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரேஜ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு உள்ளோடி படி போட்டு மேல் மாடிக்கு போகிறது மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதாவது டியூப்லெஸ் டைப் வீடு இது. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்பல் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்ட்டுக்கு மேட்சாக இருக்குது. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. நம்மளுக்கு வேலை மிச்சம். ஷோகேஸில் பார்த்தீங்கன்னா பின்னாடி கொஞ்சம் ஸ்டோரேஜுக்கு இடம் விட்டுருக்காங்க. நீங்கள் இதில் ஏதாவது தேவைன்னா கூட நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். 2.5 சென்ட்டில் இவ்வளோ அழகாக வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது வீடு பார்க்க.
ஹாலுக்கு அப்படியே கீழ்ப்பக்கமாக பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 8க்கு 16 அப்படிங்கிற மாதிரி வித் டைனிங் ஏரியாவோட ஃபுல்லாக கபோர்டு இருக்குது. ஒரு வேலை மிச்சம் கிடையாது நம்மளுக்கு. அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம். நல்லா நீட்டாக இருக்குது பார்க்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் விட்டுருக்குறாங்க. ஒரு சின்னதாக ஒரு டைனிங் டேபிள் போட்டு இருக்கிற மாதிரி, இல்லை அப்படின்னா நீங்கள் அதில் வாஷிங் மிஷின் பாயிண்ட் கூட செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணி வச்சுருக்காங்க. தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா உங்கள் தேவைக்கு நீங்கள் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி இந்த ஏரியாவை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அட்டாச் பாத்ரூம், பாத்ரூமுக்கு மேலே ஒரு ஸ்டோரேஜ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு மொத்தம் 4 பாத்ரூம் இருக்குது. 3 அட்டாச்சு, 1 அவுட்டரில். 3 வெஸ்டர்ன் டைப்பு, ஒரு இந்தியன் டைப்பு. நீங்கள் எப்படி தேடுறீங்களோ அதே மாதிரி இருக்குது வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறது கிளாக் டைப்பில் படி அமைச்சு கொடுத்துருக்காங்க மேல் மாடிக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால். ஃபஸ்ட்டு 10க்கு 11 அப்படிங்கிற மாதிரி ஹாலோட சைஸ் இருக்குது. இதுலேயும் ஒரு ஷோகேஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பெரிய பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் இது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எல்லாமே கபோர்டு ஒர்க்கே பண்ணி கொடுத்துருக்காங்க வீட்டில். சிலவங்க பண்ண மாட்டாங்க, வீட்டோட ரேட்டு கூடிரும் அப்படிங்கிறதுனால. இது பட்ஜெட்டுக்குள்ளே லோன் போட்டு எடுக்கிற மாதிரி இந்த வீடு வந்திருக்கு. எப்போவுமே நம்ம சொல்கிற ரேட்டை விட நல்ல நெகோசியபிள் பண்ணியே வாங்கி கொடுக்குறோம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மூணாவது பெட்ரூம் 8க்கு 11 அப்படிங்கிற மாதிரி இதுவும் நல்ல பெரிய பெட்ரூமாகவே இருக்குது. நீங்கள் எதாவது ஸ்டடி ரூமாவோ இல்லை சில்ட்ரன் பெட்ரூமாக கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டோர் ரூமாக கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். 3 பெட்ரூம் அப்படிங்கிறது வீட்டுக்கு அதிகம்தான்.
இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இதுவும் வெஸ்டர்ன் டைப்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வேலை சுத்தமாக இருக்குது, நல்ல ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது வீட்டுக்கு. உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்லேருந்து சரி, டைல்ஸ்லேருந்து சரி, எல்லாமே நீட்டாக தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து உட்காந்து அப்படியே இயற்கை ரசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஒரு வாஷிங் பாயிண்ட்டும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரிலாம் கட்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது வீடு. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஜிம்மாக செட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டடி ரூமாக செட் பண்ணிக்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம். மேல்மாடி வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் உருட்டா 72 லட்ச ரூபா கேட்குறாரு. negotiable தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். ரேட் என்னடா இவ்வளோ அப்படிங்கிறது நினைக்க வேண்டாம். அந்த அளவுக்கு ஒர்க்கு நல்லா பண்ணியிருக்காங்க. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச இடத்துல இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்ரூவல் ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால லோன் டக்குன்னு கிடச்சிரும். நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரி, எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.